நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் ஆட்டுச்சந்தை இருபத்தஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி சந்தை நிலவரத்தை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம தேனி மாவட்டம் மாமா அட்வொகேட்டு ஆனந்த் அவருடைய மாப்பிள்ளை சத்யா நம்மகிட்ட ஒரு நூறு குட்டி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஏழாம் பண்ணை ஏழாம் பண்ணையில் ஆறாம் பண்ணை சையது ஹுசேன். அதுக்கப்புறம் ஏங்க கூமாப்பட்டி, என்னடா கூமாப்பட்டிக்கு வாங்க, நம்ம அவர் நம்மளுக்கு நம்ம ஏரியா நம்மளை கூப்பிடலையா அங்கேருந்துன்னு பார்த்தோம். ரொம்ப ஃபேமஸான ஏரியா கூமாப்பட்டி. அங்கேருந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் முகமதும் அவருடைய ஃப்ரெண்டு சூரி சூர்யா இவங்களுக்கு ஒரு எழுபது குட்டி வாங்கணும்னு நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி அவங்க என்ன பிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிற நிலவரத்தை நம்ம பார்ப்போம் வாங்க.
நண்பர்களே, இன்றைக்கி எட்டயபுரம் சந்தை நிலவரம் எப்படின்னு சொன்னால், வளர்ப்பு குட்டியும் போன வா ரெண்டு வாரத்துக்கு விட இங்கே இந்த இந்த வாரம் கொஞ்சம் வந்துருச்சு. அதாவது வளர்ப்பு குட்டியும் கறி குட்டிக்கும் நடுத்தரமான குட்டிகள் இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தாறு இதெல்லாம் வந்து சராசரியாக ஒரு இருபத்தாறு கிலோ இருக்கும். கறி குட்டிகளும் நல்லா இறங்குச்சு. இது நல்ல தரமான குட்டிகள் தான், நல்ல வளர்ப்பு. அதாவது இருபத்தா இருபத்தஞ்சி இருபத்தாறு, அதான் அவங்க சொல்கிறதே இருபத்தி ரெண்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு பதினேழு பதினெட்டு முடித்தாதான் உங்களுக்கு வண்டி வாடகை. நம்ம வந்து உயிரடைக்கு நீங்கள் பிடிக்கிறதா இருந்தால் இது நம்ம ஆறாம் இந்த ஜாகிர் ஹுசேன். இது வந்து நம்ம நீங்கள் முந்நூற்றி எழுபது அந்த மாதிரி நீங்கள் பிடிச்சா மட்டும் தான் வண்டி வாடகை. இல்லை கறிக்கு நீங்கள் அறுக்கிறதா இருந்தால் அந்த மாதிரி பார்த்து வாங்கினா தான் நமக்கு லாபம் பார்க்க முடியும். வளர்ப்புக்கு வாங்குகிற வே முறை வேறு, கறிக்குட்டி வாங்குகிற முறை வேறு. இது சின்ன குட்டியும் இருக்குது. எல்லாம் நீங்கள் அனுசரித்து அது எவ்வளோ வரும் அப்படிங்கிறத வச்சு தான் வாங்கணும். இது சராசரியாக ஒரு இருபத்தாறு இருபத்தேழு கிலோ இருக்கும். ஏன்னா சின்ன குட்டிகள் இருக்கும், பெரிய குட்டி மட்டும் கணக்கில் முப்பது கிலோவில் இருக்குது. இந்த குட்டி வித்துச்சாங்கிற நிலவரம் தெரியலை. நம்ம தம்பிகிட்ட சராசரியாக இருபத்தேழு கிலோ சொல்லியிருந்தோம். அவன்கிட்ட ஃபோன் போட்டு கேட்டோம். நம்ம சப்ஸ்கிரைபர் விளாத்திக்குளம் அஜித் தான். அவன் ஃபோன் போட்டு அண்ணன் ஜோடி இருபத்தி ஒன்றுக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னா சராசரியாக முந்நூற்றி எண்பது ரூபா லைவ் வெயிட்டுக்கு விற்றுருக்கான் அவன். இந்த மாதிரி நல்ல டேலண்ட் தான். விற்றுட்டு நம்ம வந்து மார்க்கெட்டிங்லேயும் கொஞ்சம் டேலண்டாக இருக்கணும். இந்த மாதிரி பக்கத்தில் உள்ள சந்தைகளை மொத்தமாக ஏற்றி ஆள் வச்சு விற்றுறணும். சந்தைகளுக்கு இன்றைக்கி குட்டி வந்து வரத்தும் அதிகமாக இருந்துச்சு. அதாவது வளர்ப்பு குட்டி மட்டும் இல்லை, நடுத்தரமான குட்டிகள் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, அப்புறம் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு இந்த மாதிரி தரத்து குட்டிகள் ஒரு ஒரு மாதமே நல்லா வந்துட்டுருக்கு. இப்போ சந்தையோட நிலவரம்னு பார்த்துட்டிங்கன்னா பழைய மாதிரி, அதாவது போன வருஷம் எப்படி பக்ரீத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் சந்தை இழுத்து ஓடுச்சு, அந்த மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி சந்தை வந்து பன்னெண்டு ஒரு பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு மணி வரைக்கும் இழுத்து ஓடுச்சு. அதுக்கு காரணம் என்னென்னா, பொதுவாக இப்போ வந்து ரொம்ப வருஷம் குட்டி வளர்க்குறவங்க அவங்களுக்கு தெரியும், பக்ரீத்து முடிஞ்சோடனே தடால் புடால்னு போய் நம்ம வாங்கினோம்னா ரேட் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் விவரமானவங்க அனுபவம் உள்ளவங்க ஒரு கிட்டத்தட்ட கொஞ்சம் பொறுமையாக இருந்து இப்போ கொஞ்சம் வெளியே வராங்க. பக்ரீத்துக்கு ஒரு வருஷம் வளர்க்குறவங்களும் சரி, தீபாவளிக்கு வளர்க்குறவங்களும் சரி, அவங்க கொஞ்சம் அனுபவசாலியாக இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும். நிறையா லோக்கல் பீப்புள்ஸு வெளியே இருந்து வரக்கூடிய மாவட்டங்களில் ஆள் வச்சுருப்பாங்க, கேட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பொறுமையாக இருந்து வந்து விலை விலை குறைஞ்சிருக்கு, டிமாண்டும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் அதாவது குட்டி வர்றதுக்கு தகுந்த மாதிரி குட்டி வர்றதுக்கு தகுந்த மாதிரி சம்சாரியும் கரெக்டாக வராங்க போகிறாங்க. இன்னொன்று என்னென்னா, காலையில் அஞ்சு மணிக்கே குட்டியை கொண்டு வந்துடுறாங்க. அப்படி கொண்டு வந்துமே இன்றைக்கி ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் சந்தை நல்லா சூடாக தான் இருந்துச்சு. இது நம்ம ஆறாம் பண்ணை ஹுசைன் அவருக்கு தான் குட்டி போன வாரமே நம்ம எடுத்து கொடுக்கணும்னு வாக்கு கொடுத்துருந்தோம். இதெல்லாம் சூப்பரான குட்டி, இது கிடைக்கவே கிடைக்காது. பதினாலு ஐநூறுன்னு சொல்லி முடிஞ்சிச்சு. எப்படின்னா நம்ம வேலுமாமா இதை நம்மளுக்கு பேசி விட்டார். ஏன்னா அவருக்கு வேலுமாமாவுக்கு இவங்க கொஞ்சம் அமௌண்ட் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதனால இது எப்படியா முடிச்சுடுன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு முடிச்சு நமக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, இது எப்படி பதினாலு ஐநூறுவா தருவாங்கன்னு. ஹுசைனுக்கு கொடுத்து வெளியே போயிடுச்சு. குட்டியை அவர் ஆட்டோ வாட்டி கொண்டு போகாமல் சாப்பிட்டு வந்தார். குட்டியை கொடுத்தவங்க பிடிச்சிக்கிட்டாங்க, எனக்கு அவர் ரூபா தரலன்னு சொல்லி. அப்போவே நினச்சேன் இது பதினாலு ஐநூறுக்கு முடியாது, ஏதோ வில்லங்க இருக்குன்னு. அங்கே உள்ள ஆட்டோக்காரங்கெல்லாம் மனிதாபிமானம் அவர் ஹுசைன் இவர் தான், இவருக்கு சப்போர்ட் பண்ணி அவர் ஆட்டோக்காரங்க எல்லாம் நம்ம எல்லாம் சேர்ந்து பேசி அது உங்களுக்குள்ள பிரச்சனை, இவர் ரூபா கொடுத்துட்டான்னு சொல்லி நம்ம குட்டியை அவருக்கு நல்லபடியாக அனுப்பி விட்டோம். இதெல்லாம் நல்லா அணில் மரம் சேர்ந்தது. இது வந்து பாருங்கள், ஜோடி பதினாலு ஐநூறுக்கும் போது சந்தை நிலவரத்துக்கு எவ்வளோ பரவாயில்ல. அவர் ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். இது வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துலேருந்து நம்ம நம்ம தெரிஞ்ச ஒரு பையன் தான் கொண்டு வந்தான் குட்டி. சூப்பர் குட்டி, சண்டை கடை, நிறையா பரிசு அடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. குட்டி வந்து கலர் நான் இந்த மாதிரி நான் பார்க்கல, நல்லா வித்தியாசமான கலர், சால்ட் பெப்பர் மாதிரி நல்லா கொம்புக்கு நல்லா போல்ட்லாம் போட்டு பெயிண்ட் அடித்து கொண்டு வந்தாங்க. கலர் வந்து பார்க்கவே சும்மா சூப்பராக இருக்குது, ரேர் கலர்னு சொல்லுவாங்க. நல்லா நாட்டுக்கடா. இது வந்து முப்பதாயிரம் சொன்னாங்க.
சால்ட்டு பெப்பர்னு சொல்லுவாங்கல்ல, நான் ஃபஸ்ட்டு தடவை இந்த மாதிரி பார்க்குறேன். நல்லா இருக்கு குட்டி, சூப்பரு. கெடப்பல்லு, பல்லு போட்டு விழுந்துருச்சுண்ணே.
ஆ இல்லை, மரத்தை மரத்தை போட்டு கடிச்சு எடுத்தாலும் பல்லு விழுந்துருச்சு. தென்னை மரத்தை கட்டியிருந்தான், அதை போட்டு கடிச்சு ஊறி விழுந்துருச்சு.
பல்லு போட்டு, ஆமாம், தென்னை மரத்தில் கட்டி போட்டிருந்தாங்க, மரத்தை கடிச்சு பல்லு விழுந்துருச்சு.
ஆ கடப்பல்லு
அந்த அளவுக்கு வெளியில் இருந்திருக்கு. குட்டி சூப்பர் குட்டி.
சேர்ந்து சரி, அதுக்காக தான் கொண்டு வந்தோம்.
காலு நல்ல நல்ல காலு, சண்டைக்கு ஏற்ற கால் தான். அதேமாதிரி தலை செட்டு நல்ல செட்டு. கொம்பு போல்ட்டு ட்ரில் போட்டிருக்காங்க, கொம்பு இந்த போல்ட்டு போட்டிருக்காங்க. ஆனால் சண்டை கடைக்கு போல்ட்டு போடலாமா? போடலாம்.
குருத்துல போடக்கூடாது, குருத்து தாண்டி இங்கே தட்டி பார்த்தா தெரியும் நமக்கு.
போடும்போது ஆ சரி சரி,
இங்கே தட்டு இங்கே தட்டுறதுக்கு இங்கே தட்டுறதுக்கு வித்தியாசம் இருக்கு.
தட்டி பார்த்தா சவுண்டு
சவுண்ட் டப்பு டப்புன்னு கேட்கும். இந்த குருத்து குருத்துல போட்டிங்கன்னா ரத்தம் வந்துடும்.
ஸ்ட்ராங்காக இருக்கணும், அப்போ தான் போட முடியும். இங்கே போட்டால் இங்கே போட்டால் ரத்தம் வந்துடுங்க. முனியில் போடணும், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நல்லா இருக்குது தம்பி.
ஆறாம் பாளையம் சையது ஹுசைனுக்கு எப்படியோ நல்லபடியாக அவருக்கு முடிச்சு கொடுத்துட்டோம். ஏன்னா அவர் வந்து ஒரு சின்ன கடை தான் வச்சுருக்காரு, ஃபேன்சி கடை. அவர் போன தடவை ஒரு பத்து குட்டி வாங்கல, வாங்கிட்டு வந்த மறுநாளே மூணு குட்டி இறந்து போச்சு. அதனாலவே நம்ம பருங்குட்டியாக வாங்கி கொடுத்தோம். இவர் தான் நம்ம வேல் மாமா. நம்ம சின்ன வயசு தான், ஆனால் நமக்கு நம்ம சொல்லியிருந்தோம் போன வாரம் தம்பி திரும்பி போயிட்டாரு மாமா, நீங்கள் முடிச்சு கொடுத்துங்கன்னு சொன்னோம். சண்டை போட்டு அந்த பெரிய கடை கொடுத்தாரு. ஏன்னா பெரும்பாலும் ஒரு பத்து குட்டி கேட்டால் நம்ம பிரித்து யாரும் தர மாட்டேங்காங்க. எவ்வளோ நம்ம அதுக்காக நம்ம வந்து நூறு குட்டி கேட்குறவங்க தான் வாங்கி கொடுப்போம் அப்படிங்கிற ஆள் கிடையாது.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து வந்தீங்க நீங்கள்?
நம்ம ஆடுகளம் யூடியூப் சேனலு உங்களை ப பண்ணையில் பார்த்தோம் அத்தாவை.
யூடியூப் சேனல் தானா? ஆமாம், நான் வந்து sheep and goatman channel நடத்துகிறேன்.
அவர் சேனல் யூடியூப் சேனலு.
ஆமாம், இது முதல் தடவை எட்டயபுரம் சந்தைக்கு வந்திருக்கிறேன்.
சரி சரி சரி
பார்த்துட்டு நம்ம புரோக்கர் ஒருத்தர் மாரியப்பன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு.
சரி சரி
உங்க உங்களை நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா உங்களை வந்து கூட வச்சுக்கிட்டு உங்ககிட்ட வாங்கியிருப்பேன் ஆடை.
சரி சரி.
ஆனால் உங்கள் நம்பர் கிடைக்கல எனக்கு.
இல்லை, இப்போ நாளைக்கு நம்ம தானே கடைசி வந்து முடித்தோம் உங்களுக்கு.
அதனால் இப்போ தானே முடிச்சிங்க கடைசியில் ஒரு.
ஆமாம், கடைசியில் முடித்தோம்.
ஆமாம் ஆமாம், எட்டயபுரம் போட்டு.
பதினெட்டு சொன்னாங்க, பதினஞ்சு முடிஞ்சிருக்கு. எட்டயபுரம் போட்டு சராசரியாக ஒரு பதினாறு கிலோ இருக்கும்ண்ணே.
ஆமாம் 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 பதினாறு ஆவரேஜாக வரும்.
ஒரு மூணு மாதம் குட்டி நாலு மாதம் குட்டி இருக்குது.
ஒரு எட்டு கிலோ ஒம்பது கிலோ கறி வர மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதை வளர்த்தா எப்படி வரும்னு பார்க்கணும் என்ன.
ஒரு பெரிய டாக்டரு நூறு ஹாஸ்பிட்டல் இருக்குது சென்னையிலேருந்து சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. காலையிலேருந்து வேற தீ தீரலை, நம்ம போயிருந்தோம், தீர்ந்துச்சு. ஒரு சமாதானமாக நம்ம ஊருக்காரர் தான் வியாபாரி, சங்கரன் கோயில்.
ஆமாம், ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்து ஆட்டு பண்ணை நடத்துகிறேன்.
சரி
இப்போ என் தொழிலும் பார்த்துட்டு அதுவும் பார்த்துட்டு இருக்கிறேன்.
சரி.
இது ஓரளவு வந்து ஒரு ஆசைனால ஆரம்பித்தோம்.
ஆமாம்.
இன்றைக்கி நம்ம ஊர் ஊராக சுற்றுறோம், ஆடு வாங்கிறதுக்கும் கொடுறதுக்கும் எல்லாம்.
சரி சரி.
அதனால் இப்போது ரெட்டிஸ் தான் அல் நசீர் ஃபார்ம்ஸ்.
நீங்கள் ரெட் ஹில்ஸ் தானே? ஆ, அல் நசீர் ஃபார்ம்ஸ்.
ஆமாம், விலாங்காடு பக்கம் பரியல் கிராம ரோடு, சென்னை ஐம்பத்தி ரெண்டு.
சரி சரி. நீங்கள் மொத்தம் எத்தனை குட்டி வாங்கணும்? நம்ம
இப்போதைக்கு இன்னைக்கு வந்து எண்பத்தாறு குட்டி வாங்கியிருக்கிறோம்.
எண்பத்தாறு குட்டி சூப்பர் ஒரிஜினல் புட்டு தான், நம்மளுக்கு தெரிஞ்ச வியாபாரி தான்.
ஆமாம், ஒரிஜினல் மயிலம்பாடி வாங்கியிருக்கிறோம். பாருங்கள், இந்த பக்கம் காமிங்க தம்பி, இந்த பக்கம் காமிங்க.
ஆமாம்
இது ஒரிஜினல் மயிலம்பாடி தான், நல்ல குட்டி. ஆனால் ரேட் கொஞ்சம் ஹெவி, பரவாயில்ல, இருந்தாலும் வளர்த்தா நல்லா வந்துடும்னு நினைக்கிறேன்.
ஆமாம். அது எட்டாயிரம் போட்டும் வாங்கியிருக்காங்க.
அதே மாதிரி எட்டயபுரம் போட்டு கூட வாங்கியிருக்கிறோம்.
ஆமாம்.
அதுவும் வந்து நல்ல ரேட்டு வரும் ஃப்யூச்சரில் வளர்த்தோம்னா நல்லா வளரும்னு நினைக்கிறேன்.
சரி. நம்ம சென்னையிலேருந்து சப்ஸ்கிரைபர் உமர், அப்புறம் வேலூர் ஃபாய்சானு எல்லாம் நம்ம சென்னை உமர்லாம் அங்கேருந்து வந்து நம்மளை பார்க்கறதுக்காக வந்தார், பண்ணையை பார்க்கறதுக்காக வந்தார்.
ஆ சரி, ஓஹோ சரி சரி.
வந்து பார்த்துட்டு நம்மளுக்கு அவருக்கு தீவனம் மெடிசன் எல்லாம் கொடுத்தோம். நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷம்.
ஆஹா, தீவனம் எல்லாம் தயார் பண்ணுறீங்களா நீங்கள்?
நம்ம சொந்தமாக தீவனம் தயார் பண்ணுறோம்.
ஆமாம், என்ன தீவனம் பேர் வச்சுருக்கீங்க?
நம்ம ஆடுகளம் அடர் தீவனம், அடர் தீவனம்.
ஆஹா சரி, அடர் தீவனம்.
ஆமாம் ஆமாம்.
யாருக்காவது அடர் தீவனம் வேணும்னா நம்ம மொய்தீன் பையை கான்டாக்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவரோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பாரு.
சரி சரி.
தயவு செய்து ஏதாவது ஆடு கீடு வாங்கி கொடுக்கணும் கொள்ளணும் எட்டயபுரம் சந்தையிலன்னா நேராக அவர் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க.
ம்
இங்கே வந்துடுங்க, அவரை ஃபோன் பண்ணிவிடுங்க.
ம்.
சொன்ன நேரத்தில் கரெக்டாக வந்துடும் டான்னு.
ஆமாம்.
ஆடு கீடு உங்களுக்கு நல்ல மலிவான விலையில வாங்கி கொடுப்பாரு.
ம்.
நல்லா வந்து சகோதரத்தனம் வச்சிருக்காரு இந்த பண்ணையில் அவர்.
ஆமாம்.
அதனால அவர் வந்து மூஞ்சி பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டுவாங்க எல்லாம் இங்கே இருக்கிற வியாபாரிகள்லாம்.
ம்.
அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. உங்கள் சொந்த ஊர் சொல்றீங்களே, உங்கள் சொந்த ஊர் சொல்லுங்க.
ஆமாம். ஆ சரி. சொந்த ஊர் வந்து நம்ம தென்காசி மாவட்டம் விஸ்வநாதபேரி.
ஆ சரி, இன்ஷா அல்லாஹ் யாருக்காவது வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்க.
ம். சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கம் சலாம்.
நண்பர்களே, டாக்டர் நூறுக்கு நம்ம குட்டி பிடிச்சி கொடுக்கல, முடிச்சு விட்டோம் விலையை. ஏன்னா நம்ம இந்த குட்டி வந்து நம்ம சங்கரன்கோயில் மாமா தான் கொண்டு வந்திருந்தார். அவர் நம்மளும் ச நம்மளை இப்போ நிறைய நம்ம வீடியோலாம் பார்ப்பார், நம்மளுக்கு தெரிஞ்ச ஆள் தான், சங்கரன்கோயில் தான் நம்மளை தெரியும், நான் அவருக்கும் நம்மளை தெரியும். நான் ஒரு எழுபது குட்டி கொண்டு வந்திருந்தார். சின்ன குட்டி பூர்வ குட்டிலாம் பத்து குட்டி கழித்து அவங்க ஒரு பதிமூன்றரை கேட்டாங்க, பதிமூணுக்கு கேட்டாங்க நம்ம டாக்டரு. அவங்க ஏற்கனவே பதினெட்டு கீழே குறையவே மாட்டேனாங்க. நான் அந்த இடத்துல வீடியோ எடுக்க போயிருந்தேன். பதிமூன்றை கேட்டாங்க, பதினாலு கேட்டாங்க, கொடுக்கல. நம்ம அந்த இடத்துல தான் நின்றுருந்தோம். ஏன்னா நம்ம அவங்க பேசும்போது உள்ளே போகக்கூடாது. அப்புறம் காரணம் கடைசியாக பதினஞ்சு கேட்டு முடியலை. நம்ம அங்கே பக்கத்தில் நின்னால அவர் வியாபாரியாக பார்த்து மாமா நீங்களாம் வாங்கினார். அவரும் நம்ம டாக்டரும் நம்மளை பார்த்து கூப்பிட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொன்னார். நம்ம பதினஞ்சுக்கு முடிச்சு விட்டோம். நம்ம முதல்ல ஆரம்பிச்சோன்னா ஒரு பதினாலுக்கு முடிச்சு விட்ருப்போம். சரி பரவாயில்ல, இதுக்கு மேலே விலை போகக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம ஊரில் வந்து நம்ம அந்த விலையை பதினாலுக்கு முடிச்சு விட்டோம். ஒரு அறுபது குட்டி இல்லை ஒரு பதினஞ்சு பதினாறு இருக்கும். இது தேனியிலேருந்து நம்மளை பார்க்க வந்த அட்வொகேட் ஆனந்த் அவர் மாப்பிள்ளை சத்யா ஒரு இரநூறு குட்டி வளர்க்குறாங்க. நம்மகிட்ட ஒரு நூறு குட்டி கேட்டிருந்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து குட்டி வளர்த்துட்டு என்ன காசு தேவைப்படுது விற்கணுன்னாரு மதுரை பிரவீன். சரி அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு ஐம்பத்தொரு குட்டியை அப்படியே த அவரை நம்ம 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 இடத்துக்கு தீவனம் எடுக்க வந்த தேனி அட்வொகேட் மாமாவை அப்படியே அவருக்கு அனுப்பி விட்டாச்சு. அங்கேருந்து அப்படியே அவர் குட்டி எடுத்துகிட்டு போயிட்டார். ரொம்ப சந்தோஷப்பட்டார், மாமா எல்லாமே டக்கு டக்குன்னு முடிஞ்சிருச்சுன்னு. ஏன்னா நம்மளை நம்பி யாருன்னே தெரியாது, நம்ம ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டோன்னு சொல்லி அந்த தீவனத்தை வாங்க மலையில் அவர் மாப்பிள்ளையை கூப்பிட்டு வந்துட்டார். பத்து மூடை எடுக்கணும்னு வந்தார், இருபது மூடை எடுத்துகிட்டு அப்படியே நான் அந்த குட்டி இருக்கிற இடத்த சொன்னேன். அங்கே குட்டியை வாங்கிட்டு பன்னெண்டு தொள்ளாயிரம்னு சொல்லி அந்த குட்டியை முடித்தார். ஒரு ஐம்பது ஐம்பத்தொரு குட்டியை. அது நல்ல குட்டி தான், ஒரு பதினாறு கிலோ பதினஞ்சு கிலோக்கு மேலே தான் இருக்கும் சராசரியாக. இப்போ நம்ம இது எதுக்கு நம்ம இதெல்லாம் செய்கிறோம்னா, ஒரு நெட்வொர்க் ஃபார்ம் பண்ணிட்டோம்னா நம்ம இப்போ நம்ம காசு இப்போ கமிஷனில் நான் நெட்வொர்க் ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நம்மளை தீவனம் நம்ம மருந்து நம்ம மொத்தமாக கொடுத்துருக்கும்போது அப்போ ஒரு ஐம்பது நூறுரூவா வச்சுக்கிருவோம். இப்போ முதல்ல எல்லோரும் நல்லபடியாக அவங்க பண்ணைய ஆரம்பித்து நல்லா ஒரு ஒரு பொருளாதார பொருளாதார ரீதியாக கொஞ்சம் அவங்க கொஞ்சம் காசு பார்த்தாங்கன்னா நமக்கும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும், நமக்கும் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்காது. ஏன்னா கஷ்டப்படுறவங்ககிட்ட போய் நம்ம நூறு கூட இரநூறு கூட நம்ம முதல்லயே ஆரம்பிக்கக்கூடாது. அவங்கள ஒரு நல்லா ஒரு ஸ்டெடி ஆக்கிட்டு அவங்க நல்லா இருக்கும்போது அவங்க நாலு காசு பார்க்கும்போது நம்ம குட்டி வாங்கும்போது அப்போ ஒரு ஐம்பது நூறு பார்க்கும்போது அவங்களுக்கு பெருசாக தெரியாது. முதல்ல வளர்த்து விடணும். வளர்த்து விட்டதுக்கப்புறம் அவங்க நல்லா இருந்தாங்கன்னா நம்ம நல்லா இருப்போம். இதுதான் கிவ் அண்ட் டேக் பாலிசி. நம்ம நம்மளும் நல்லா இருக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும். நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினச்சா நம்ம தான் நாளைக்கு நாசமாக போவோம். அதனால் நல்லா அதாவது நல்ல மனசோடு இருந்துச்சுன்னு சொன்னால் அது வந்து இந்த நல்ல மனசு எப்படி வருதுன்னா, மனிதனுக்கு எல்லாமே ஒரு கெட்ட புத்தி இருக்கும். நம்ம ஒரு நூறுரூவா சம்பாதிக்கணும்னு ஆசை வரும். ஆனால் இந்த சப்ஸ்கிரைபர் சரி நமக்கு நம்ம மேலே ரொம்ப அன்பு வச்சுருக்காங்க, ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க. அதை நம்ம காப்பாற்றுறதுக்காண்டி தான் இதெல்லாம் நம்ம செய்கிறோம். பெரும்பாலும் நம்ம வந்து சந்தைக்குள்ளே நம்ம நான் எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் நான் தனியாக இத்தனை வருஷமாக நம்ம போனதில் நமக்குன்னு தனி மனிதனுக்கு ஒரு மரியாதை கிடையாது. ஆனால் இது ஒரு பெரிய கூட்டம். ஆடுகளம்ங்கிறது நீங்கள் பார்க்குற சப்ஸ்கிரைபராலும் சரி, இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் இல்லாத வீடியோ பார்க்கலும் சரி, இந்த ஆடுகளம் இப்போ பெரும்பாலும் வியாபாரி முதல்ல சப்ஸ்கிரைபர் சம்சாரிக்கு மட்டும் தான். இப்போ வியாபாரிகளை நம்ம பார்த்து வியக்கிறாங்க. மாமா நீங்கள் போடுற வீடியோ வந்து எங்களுக்கும் உதவுது, சப்ஸ் சம்சாரிகளுக்கும் உதவுது. நம்ம போய் உள்ளே போய் நம்ம ஆடுகளத்துக்கு முன்னாடி நம்ம போய் ஒரு ரேட்டை பேசணும்னா அவங்க ஓரளவுக்கு இழுத்து தான் முடிப்பாங்க. இப்போ நம்ம காலை வச்சாலே முடிஞ்சிருது. போன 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 வாரம் நம்ம கம்பத்தில் கொடைக்கானலுக்கு கறி கடைக்கு ஏற்றி விட்டது அவர் முஸ்தாக்கு. நம்ம காலை வச்சு தான் நம்ம ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் கூட இருக்காது. மாமா அவர் கேட்ட ரேட்டு கரெக்டு தான் முடிச்சுக்கணும்னா முடிச்சுட்டாங்க. அதே மாதிரி இன்றைக்குமே இந்த எட்டாயிரம் பொட்டு வந்து அதிகம்தான். நான் பதினாலுக்கே முடிக்க முடிக்கக்கூடியது தான். அவர் நம்ம நம்ம பதினஞ்சுக்கு மேலே போகும்போது மா நானே உள்ளே இறங்கி மா அவர் கூப்பிட்டார், மாமா நம்ம சொல்லிட்டோம் மாமா பதினஞ்சு அவர் கேட்ட ரேட்டு அதிகம் தான், நீங்கள் கொடுத்துருங்கன்னு. அவர் மறுப்பே தெரிவிக்கலை. அதுக்கு காரணம் ஆடுகளத்தோட அவங்க மேலே வச்சுக்க கண்ணியமாக கண்ணியமும் சரி மரியாதையும் சரி. ஏன்னா நம்ம நல்ல விஷயங்களை சொல்கிறோம், அது வியாபாரிகளும் புரியுது. ஏன்னா நம்ம வியாபாரிக்கு எதிராகவும் பேசுகிறது கிடையாது, சம்சாரிக்கு எதிராகவும் பேச மாட்டோம். இப்போ வியாபாரி ஒரு பதினஞ்சு கிலோ இருக்க குட்டியை அவங்க பதினெட்டாயிரம் சொல்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் அது பதிமூணையும் வாங்குறதுக்கு ஒரு சம்சாரி உங்களுக்கு உரிமை இருக்குது. இதை நீங்கள் வந்து நீங்கள் கற்றுக்கிறணும். வியாபாரி மேலேயும் நம்ம யாரும் குத்தம் சொல்ல முடியாது, சம்சாரி மேலேயும் குத்தம் சொல்ல முடியாது. ஒரு வியாபாரி தன்னோட பொருளை நல்ல லாபத்தை விற்கணும்னு முயற்சி பண்ணுவார். அதே மாதிரி சம்சாரி நல்ல தரமானதை வாங்கணும்னு நினைப்பார். அதுக்கு நீங்கள் ஆடுகளத்தை பார்த்து கற்றுக்கிறணும். ஆடுகளத்தோட உதவி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச அனுபவசாலி யாராவது ஒரு ஆள் இருந்தால் மட்டும்தான் இந்த வியாபாரத்தில் நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியும். நம்ம இது வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த வாரத்தில் மட்டும் ஒரு ஐநூறு குட்டிக்கு மேலே நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நமக்கு எல்லோரும் நம்மளோட சப்ஸ்கிரிப்ஷன் சரி எல்லோரும் இது போக வந்து சிவகாசியிலேருந்தும் மாரிமுத்துன்னு வந்திருந்தார். அவருக்கு கடைசி நேரத்தில் நம்மளை கூப்பிட்டுருந்தார். நம்மளுக்கு ஃபோன் போட்டிருந்தா நம்ம முதலே அவருக்கு ரெடி கொடுத்துருப்போம். நம்ம வரக்கூடிய வாரத்தில் நம்ம வாங்கி கொடுப்போம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான பேர் நம்மளை அணுகுறாங்க. அவங்களுக்கு நம்ம தீவனம் மருந்து கொடுக்கணும். நம்ம தீவனம் ஏன் இப்போ அட்வர்டைஸ்மெண்ட் போடுறது இல்லைன்னா, நம்மகிட்ட எக்கச்சக்கமான பேர் நம்ம ரெண்டு போன ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போட எக்கச்சக்கமான பேர் ஒரு நம்ம ஐம்பது குட்டி நூறு குட்டி வச்சுருப்பாங்க. ஒரு ஐம்பது மூடை வாங்குவான்னு பார்த்தா ஐநூறு குட்டி எண்ணூறு குட்டி வச்சவங்களாம் மூடை டன்னு கணக்கு கேட்கும்போது நமக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லை. நம்மளால் முடியாததை நம்ம நம்ம என்னால் கொடுக்க முடியும்னு விளம்பரம் போட்டால் அது நமக்கு பேரும் கெட்டு போகும். நம்ம நம்ம இப்போ நம்மளாலுக்கு முடிஞ்சளவு நம்ம நம்ம சுற்றி உள்ள பண்ண நம்ம நெருக்கமாக இருக்கவங்களுக்கு நம்ம மொத்தமாக தீவனம் எடுத்து அவங்களுக்கு நம்ம கொடுத்து நம்ம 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 அவங்களுக்கு சொல்லி கொடுத்து நம்மளும் ஒரு லாபம், அவங்க ஒரு சின்ன லாபம், அவங்களும் ஒரு லாபம் பார்ப்பாங்க. இந்த மாதிரி தான் நம்ம நம்மளால் முடியலை, நம்ம கொஞ்சம் லேட்டாகும் அப்படிங்கிறத வெளியே சொல்லிடுவோம். ஏன்னா நம்ம கொடுக்க தீவனமாக இருந்தாலும் சரி இருந்தாலும் தரமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய ஒரு அதில் நம்ம கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறோம். இது வந்து இந்த இடம் வந்து கொஞ்சம் சில்லறை வியாபாரம் வந்து முதல்ல கொஞ்சம் ஒரு பத்து மணி வரைக்கும் காலியாக தான் இருந்துச்சு. பத்து மணி ஆக ஆக நிறையா வெள்ளாடு செம்மறி ஆடு எல்லாமே கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே வந்து கொஞ்சம் ரேட்டு அதிகமாக தான் இருக்குது. இந்த அந்த நம்ம அந்த கடை முப்பது சொன்ன மாதிரி இது வந்து ஜோடி முப்பத்தி நாலோ எவ்வளோ சொல்லியிருந்தாங்க. அது எவ்வளோ தீஞ்சுன்னு தெரில. இது வந்து நல்ல வாடல் தான், கறிக்குட்டி தான் நல்ல வாடல். இது கறிக்கு போடுறதா இருந்தால் எடுத்து ஒரு ஒரு மாதமாக தேத்தி போட்டால் தான் லாபம் வரும். ரொம்ப வந்து கறி கடைக்காரங்க நம்ம வாடலை எடுத்துகிட்டு போனால் அது வந்து கறி விழாது. இந்த இப்படி தான் நம்ம ஏழாம் மணியில் அது ஆறாம் பண்ணை சாரி அவர் அவர் சந்தோஷமாக போகிற நேரத்தில் கொஞ்சம் கஷ்டப்படுத்தி விட்டாங்க. சரி எப்படியும் அவர் நல்லா இருந்தால் போதும். அவர் கடைசி ஆட்டோக்காரங்க எல்லாம் ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா வந்து மனிதாபிமானம் உள்ள வந்து கரெக்டாக எது நியாயம் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா வியாபாரி பேசிட்டார், காசையும் வாங்கிட்டு போனதை பார்த்துட்டு தான் இருந்தார். ஒரு மணி நேரம் கழித்து காசு வண்டியை விடலைன்னா அது வந்து நியாயம் கிடையாது. அது எந்த மனிதாபிமானம் உள்ள யாராக இருந்தாலும் விட மாட்டாங்க. அதான் பத்து இருபது ஆட்டோக்காரங்க வந்து அவருக்கு ஆறாம் பண்ணை அந்த ஜாகிர் ஹுசேனுக்கு சையது ஹுசேனுக்கு நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணாங்க. அவரும் வியாபாரி பயந்துட்டு போயிட்டார். இது இதுதான் நம்ம சென்னை நூறு நூறுதீன் அந்த டாக்டருக்கு நம்ம வர்றதுக்கு முன்னாடி இந்த குட்டியை வாங்கிட்டார். பத்தொம்போதுன்னு முடித்தார். அது முடிச்சுட்டு தான் நான் அந்த எட்டயபுரம் பொட்டு ஒரு எழுபது குட்டியை பேசிகிட்டு இருக்கும்போது தான் அது விலை தீரலை. காலையிலேருந்து பேசிகிட்டு இருந்தார். நம்ம போய் தான் தீர்த்து விட்டோம். அவர் கொஞ்சம் வருத்தப்பட்டார், நீங்கள் முதலே வந்துட்டீங்கன்னா அந்த குட்டியை நம்ம எட்டயபுரம் அந்த மயிலம்பாடி இன்னும் கொஞ்சம் கம்மியாக பிடிச்சிக்கலாம் அப்படின்னு. இந்த இடத்துல எட்டயபுரம் பொட்டு குட்டிகள் சுற்றி சுற்றி வச்சுருந்தாங்க.
ஆனால் தரம் கொஞ்சம் இந்த அவர் டாக்டர்.
மாரிமுத்து அண்ணன் ரெண்டு வாரமாக வந்துட்டு இருக்காரு. நம்மளை பார்த்து ஃபோன் போடலை, பக்கத்தில் வாங்க. நம்மளை பார்த்தேன் ஃபோன் போடலை. ஆனால் நீங்கள் ஃபோன் போட்டிருந்தீங்கன்னா அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருப்பேன். குட்டி அவருக்கு அமையலை. எனக்கு இப்போ தான் நான் முடிச்சு சந்தை முடிய போகுது இப்போ கேட்டார். வேண்டாண்ணே நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு வேறு குட்டி இந்த வரக்கூடிய வாரத்தில் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன் மாரிமுத்தண்ணனுக்கு. அவர் சந்தோஷா முகேஷ் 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 தம்பி பிடிச்சாச்சு, ஏற்கனவே அவருக்கு செட் ஆயிடுச்சு. உங்களுக்கு நம்ம இந்த வரக்கூடிய வாரத்தில் கண்டிப்பாக ரெடி பண்ணி கொடுத்துருவோம். சரி.
நண்பர்களே, உங்களோட உதவி எப்பவும் ஆடுகளுக்கு தேவை. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.